Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? நான் வந்து இப்போ தான் வீடு தொடச்சிக்கிட்டு இருக்கேன். வீடு தொடச்சி ஒரு ரெண்டு வாரம் ஆயிடுச்சின்னு நினைக்கிறேன். அந்த டெத் ஆனதுக்கப்புறம் எதுவுமே செய்யவே பிடிக்கல எனக்கு. சரி, இன்னைக்கு பிரதோஷம், சரி என்ன பண்ணுறது, நாளைக்கு ஒன்று செவ்வாய்க்கிழமை ஆகிடுமேன்ட்டு இப்போ தான் எல்லாம் தொடச்சிட்டு வந்துட்டுருக்கேன். இன்னைக்கு பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போக முடியாது. சரி வேறு என்ன பண்ணுறது, வீட்லையாவது அப்படியே சும்மா உட்காந்து சாமி கும்பிடலாம் குளிச்சுட்டு அப்படின்ட்டு இப்போ தான் வீடெல்லாம் தொடச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த சாமி கும்பிடாமல் விளக்கு வைக்காமல் இருக்கிறதே வந்து பெரிய ஒரு மன உளைச்சல் மாதிரி இருக்குது எனக்கு, என்னன்னே தெரியல. சரி, அதனால தான் வீடெல்லாம் தொடச்சிட்டு குளிச்சுட்டு சும்மா அப்படியே உட்காந்து சாமி கும்பிட்டு ஏதாவது ஸ்லோகம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். வீடெல்லாம் தொடச்சிட்ருக்கேன். வெளியே வராண்டாலாம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு வந்திருக்கேன், எல்லாம் துடைக்கணும். இப்போ போய் ரூமெல்லாம் தொடச்சாச்சு. இப்போ ஹால் மட்டும் தொடச்சிட்டு டீ போட்டு வச்சுருக்கேன். குடிச்சிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையாக வெளியெல்லாம் தொடச்சிட்டு குளிக்கணும். பாருங்க, டீ போட்டு வச்சுட்டு டைம் இப்போ கரெக்டாக அஞ்சரை மணி ஆயிடுச்சு. டீ குடிச்சிட்டு தான் மிச்சம் இருக்கிற வேலையை பார்க்கணும். நீங்கள்லாம் டீ குடிச்சிட்டிங்களான்னு சொல்லுங்கள். ரொம்ப அதான் ஒரு மாதிரி இருக்குது மைண்டே, என்னன்னு தெரியல. இவ்வளோ நேரத்துக்கு நான் கோயிலில் உட்காந்துட்டு இருந்திருப்பேன். சரி, என்ன பண்ணுறது, எதையுமே தவிர்க்க முடியாதே. அதனால் டீயை குடிச்சிட்டு குளிச்சுட்டு நம்ம வீட்டிலேயே உட்காந்து மனசார கும்பிடலாம். கோயிலுக்கு போக முடியாத பட்சத்துக்கு என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி இருந்து உங்களுக்கு இவ்வளோ மன உளைச்சல் ஆயிருக்கான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வெயிட் பண்ணுங்கள், இதெல்லாம் தொடச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடெல்லாம் தொடச்சாச்சு. சாமி பாட்டு போட்டு விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே சாமி ரூமில் உட்காந்து சாமி கும்பிட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் எனக்கு. பாருங்கள், வெளியே வராண்டாலாம் தொடச்சி எல்லாம் சிம்பிளாக ரூமெல்லாம் எல்லாமே தொடச்சாச்சு. ரெண்டு ரெண்டு டைம் தொடச்சிட்டேன். ஏன்னா ரெண்டு வாரம் ஆயிடுச்சு எல்லாம் தொடச்சி. அதனால் என் சாமி ரூமை பார்த்தாலே எனக்கு கஷ்டமாக இருக்குது. இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் தானே, அப்புறம் விளக்கு வச்சிடலாம். பாருங்கள், சந்தல்லாம் தொடச்சிட்டு அதெல்லாம் தொடச்சி கோலம் போட்டாச்சு. மஞ்சள் குங்குமம் வைக்கல, சரி விளக்கு வைக்கும் போது வச்சுக்கலான்னு வைக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வேலை முடிஞ்சிருச்சு. சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் நான் உட்காரணும் சாமி ரூமில். அப்போ தான் எனக்கு நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Okay, bye.